உச்சநீதிமன்றத்தையே மிரட்டி பார்த்து அதனுடைய அதிகாரத்துக்கு சவால் விடுகிறதா பாஜக, மோடி அரசு என தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இருந்து சட்ட வல்லுநர்கள் இது வந்து மோடி அரசு செய்திருப்பது பின்வாசல் வழியாக போகக்கூடிய செய்தி, உச்சநீதிமன்றத்தை அவங்க பைபாஸ் பண்ண பார்க்கறாங்க, இதை ஏற்க முடியாது. குடியரசுத் தலைவரை கொண்டு போய் பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்னா உச்சநீதிமன்றத்தோடு மோத விடுவதற்கான வேலைகள் அப்படின்னு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெஸ்ட் லீகல் பிரைன்ஸ், சிறந்த சட்ட வல்லுநர்கள் அதிரடியாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். குடியரசுத் தலைவர் மூலமாக கேட்கப்பட்ட ரெஃபரன்சஸ் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான கேள்விகள், பதில்கள், அந்த பதினான்கு கேள்விகளுக்கான பதில்கள் என்பதை தாண்டி குடியரசுத் தலைவரை வைத்து என்ன திட்டத்தை பாஜக நகர்த்தியிருக்கிறது அப்படிங்கிற முக்கியமான அரசியல் கேள்வியும் எழத் தொடங்கி இருக்கிறது. என்ன நடக்கிறது உச்சநீதிமன்றத்துக்கும் பாஜக அரசுக்கும், குறிப்பாக ஜனாதிபதி அவர்களுக்குமான மோதல், கபில் சிபல் போன்றவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய முக்கிய கருத்துக்கள் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்த ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Tamil Nadu governor verdict, expert debate whether presidential reference is a ploy to bypass judicial review அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு கவர்னரினுடைய அந்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவரை வைத்து காய்களை நகர்த்துகிறது. இது உச்சநீதிமன்றத்தினுடைய ப்ரொசீஜரை பைபாஸ் பண்ணி பின்பக்கமாக சுத்திட்டு போகக்கூடிய ஒரு வழியா அப்படின்னுட்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சட்ட வல்லுநர்கள் இன்றைக்கு விவாதிக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கபில் சிபல் அவர்கள் இது குறித்து பேசும்பொழுது அவர் தான் அந்த வார்த்தையவே சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக அரசு நேரடியாக இன்னைக்கு அவங்களுக்கு சட்ட ரீதியாக பல வாய்ப்புகள் இருக்கு. முதல் விஷயம், ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா அந்த தீர்ப்புக்கு எதிராக நீங்க ரெவ்யூ போகலாம். இந்த ரெவ்யூ அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ள அரங்கத்துக்குள்ள எந்த நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்தாங்களோ அவங்ககிட்டே போயிட்டு இதை நீங்க திரும்ப மறுசீராய்வு பண்ணணும், அது வேற தீர்ப்புல நாங்கள் சில விஷயங்களை வாதாட வேண்டியிருக்கு, அது வரைக்கும் ஒன்று நிறுத்தி வைங்கன்னு ஸ்டே கேட்கலாம். அந்த ரெவ்யூ அவங்க ஏற்றுக்கிட்டா அது வரைக்கும் இப்போ நிறுத்தி வைங்கன்னு கேட்கலாம். பெரும்பாலும் அதை கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் அவர்கள் இன்னைக்கும் அந்த பெஞ்ச் அங்கேயே தான் இருக்காங்க, பல வழக்குகளை விசாரிக்கிறாங்க. ஆனால் அதை மோடி அரசு எடுக்கலை. அடுத்து இந்த ரெவ்யூ கொடுக்கப்பட்டது ஏற்கப்படலை அப்படின்னா கியூரேட்டிவ் பெட்டிஷன் அப்படின்னுட்டு ஒரு பெட்டிஷனை போடலாம். இதையும் அவர்கள் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதை ரெண்டுத்தையும் தாண்டி, இதுதான் உங்களுக்கு இருக்க சட்ட வாய்ப்பு. இதை ரெண்டுத்தையும் தாண்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, கவர்னருக்கு தொடர்பான வழக்கில் கேட்டு சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு குடியரசுத் தலைவரை வைத்து பேக் எண்ட் வழியா, கொல்லைப்புற வழியாக கேள்விகளை கேட்கிறார்கள். இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர் என்ன சொல்றாருன்னா, பிரசிடென்ட் வந்து லா சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமான கேள்விகளை தான் எழுப்பியிருக்காங்க, இப்படி நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்களுமே இது குறித்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். இப்போ நம்ம வெளிப்படையாக ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடலாம். என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவர் இந்த பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பது, இது வெறும் தமிழ்நாட்டுக்கான சிக்கல் அல்ல, இந்தியா முழுமைக்கும் இதை பிரச்சனையாக மாத்துறாங்க. எனவே அனைத்து மாநிலங்களும் ஒருங்கிணையணும், குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லோரும் இந்த ஒட்டுமொத்த போராட்டத்துக்கு, தமிழ்நாட்டினுடைய போராட்டத்துக்கு கூட வரணும் அப்படின்னு அவருமே வேண்டுகோள் விடுத்துறார். நம்ம அவருடைய ட்வீட்டை பார்க்கலாம். I strongly condemn the union government's presidential reference which attempt to subvert the constitutional position already settled by the Honorable Supreme Court in the Tamil Nadu governor's case and other precedents. Tamil Nadu governor வழக்கில் உச்சநீதிமன்றம் வைத்திருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, அந்த உத்தரவு இன்றைக்கு அது சட்டமாகவே, ஏன்னா கேஸ்லாம் நம்ம சொல்லுவோம், ஒரு தீர்ப்பு வருகிற போது அந்த தீர்ப்பில் இருந்து அது வந்து நாமா மாறுது, சட்டமாகவே மாறுது. அதை இன்றைக்கு சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒன் இதில் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரிய வருது. Tamil Nadu governor R N Ravi அவர்கள் பாஜக சொன்னதை கேட்டுதான் இவ்வளவு நாள் எல்லா வேலையும் செய்து கொண்டிருந்தார். இது வந்து இந்திய ஜனநாயகம் மாநில அரசுகளை சீர்குலைப்பது மட்டும் அவர்களுடைய நோக்கம் அல்ல. இன்றைக்கு அதிகாரம் பொருந்திய சட்டத்தின்படி உச்சபட்ச அதிகாரம் பொருந்திய ஒரு சட்டத்துக்கு அவங்க கொடுக்குற வியாக்கியானம் தான் final. The arbitration of the Supreme Court is ஃபைனல்னு சொல்லுவாங்க. இந்த சட்டம் இதுதான் சொல்லுதுன்னு விளக்கம் கொடுக்கக்கூடியது உச்சபட்ச அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு. அதையே இன்றைக்கு உடைப்பதற்கு தன்னுடைய காலின் கீழ் அதிகாரத்தின் கீழ் போட்டு மிதிப்பதற்கான வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த முதலமைச்சர் எழுப்புகிறார். அடுத்த ஒரு மூன்று கேள்விகளை பட்டியலிடுறார். முதல் கேள்வி, கவர்னர்களுக்கு நேரம் வைப்பது அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல், பாஜகவுக்கு மோடி அரசுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறார். இரண்டாவது, அப்ப கவர்னர் இந்த மாதிரி டிலே பண்றது அப்படிங்கிறத ச நியாயப்படுத்துவதற்கு சட்டமாகவே இருக்கட்டும், அதுதான் கரெக்ட். இந்த கிரே ஏரியா இருந்து மாநில அரசுகள் நடக்க விடாமல் செய்வது சட்ட ரீதியாக சரி என்று ஒப்புதல் வாங்குவதற்கு அவர் முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி இருக்கு. மூன்றாவது, உச்சநீதிமன்றம் பாஜக ஆளாத மாநிலங்களை பேரலைஸ் பண்ணுவதற்காக, அவற்றை நிலைகுலைந்து போக செய்வதற்காக இந்த விஷயத்தை செய்கிறதா என்கிற மூன்றாவது கேள்வி அவர் எழுப்புறார். ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு நாடு இருக்கிறது. இந்த கேள்விகள் அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியது. உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிற அதிகாரத்தை அவர்கள் செயல்படுத்துவதை இன்றைக்கு பாஜக அரசு எதிர்த்து நிற்கக்கூடிய சூழல் இருக்கிறது. எனவே பாஜகவுக்கு எதிராக எல்லா பாஜக அல்லாத மாநிலங்களும் ஒன்று சேர வேண்டும், கட்சி தலைவர்களும் இதனோடு இணைய வேண்டும் இந்த லீகல் ஸ்ட்ரகிள்ல, இந்த சட்ட போராட்டத்தில் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நாங்கள் இந்த பேட்டில், இந்த போராட்டத்தை, இந்த போரை எங்களுடைய உச்சபட்ச எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சு நாங்கள் போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிறத அவர் தன்னுடைய ட்வீட்டில் பதிவிட்டிருக்கிறார். இப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, குடியரசுத் தலைவர் இப்போ கேட்டுட்டாங்க, இதுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான கேள்வி. அதில் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ ரெண்டு விஷயங்கள் இல்லை, ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு உச்சநீதிமன்றம் பயன்படுத்தி கொடுத்த வழிமுறையை நூற்றி நாற்பத்தி மூணை வைத்து குடியரசுத் தலைவர் கேள்வி கேட்டிருக்கிறார் அப்படின்னா, அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கணும், குடியரசுத் தலைவர் கேட்டது விளக்கம், சட்ட விளக்கம், அது கேள்வி அல்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். என்னது கேள்வியை தானே சட்ட விளக்கமாக கேட்குறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு. குடியரசுத் தலைவர் கேட்கக்கூடியதற்கு நீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டும், சொல்லியே ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கானா? உச்ச நீதிமன்றத்திற்கு அந்த கட்டாயம் இல்லை. இது வந்து discretion of the Supreme Court அப்படின்னு நம்முடைய அரசமைப்பு சட்ட சாசன சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீல சப்செக்ஷன் டூவில் இருக்கு, President can get opinion from Supreme Court on state centre or state state issues அப்படியான விஷயங்கள் இருக்கு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் கொடுக்க வேண்டும்னா உச்சநீதிமன்றத்துக்கு தனக்கு வரக்கூடிய கேள்விகள் சட்ட ரீதியாகவே அதில் சில சிக்கல்கள் இருக்கு என்று கருதினால் இதற்கு நாம் கருத்து சொல்ல வேண்டும், அது அது நியாயமானது தேவையானது என்று நினைக்கும் பட்சத்தில் தன்னுடைய கருத்துக்களை உச்ச நீதிமன்றம் தெளிவுபட தெரிவிக்கலாம் அப்படின்னு இருக்கு. அதுக்கு அர்த்தம் சொல்லியே ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் ஒருவேளை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை தெளிவு பண்ணி முடிச்சு விட்டுருவோமே அப்படிங்கிறதுக்காக கூட அதை எடுக்கலாம், ரைட்டா? இதுல இன்னொன்று, பிரசிடென்ட்டுக்கும் ஒரு விஷயம் இருக்கு. ஒருவேளை உச்சநீதிமன்றத்துக்கிட்ட கருத்து கேட்டு உச்சநீதிமன்றம் சொல்லுவதை குடியரசுத் தலைவர் ஏற்கணும்னு கட்டாயம் கிடையாது. அது ப்ராசஸை புரிஞ்சுக்கோங்க. குடியரசுத் தலைவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ வந்து நீட் தொடர்பான ஒரு மசோதாவை தமிழ்நாடு இயற்றுறது, இது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல கல்வியை கொண்டு போய் அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ இதில் இயற்ற முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தால் குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்கலாம். நீதிமன்றம் அது சரி, அவங்களுக்கு இந்த எல்லை வரைக்கும் அதிகாரம் இருக்கு, இல்லை தவறுன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்போ இந்த இது தவறாக இருந்தால் அந்த மசோதாவில் கையெழுத்து போடாதீங்கன்னு சொன்னாலும் கூட அவங்களால போட முடியும். நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் கூட போடாமல் இருக்க முடியும். அர்த்தம் என்னன்னா, குடியரசுத் தலைவருக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாது. உச்சநீதிமன்றம் சொல்லுவதை ஏற்றுக்கொண்டு அப்படியே செயல்பட வேண்டும். அது ஒப்பீனியன் தான். அவங்க அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல ஆலோசனை சொல்றாங்க. அந்த கருத்துக்களை வாங்கி கொண்டு அப்படியே செயல்பட வேண்டும் என்கிற கட்டாயம், சட்ட கட்டாயம் குடியரசுத் தலைவருக்கு கிடையாது. இதுதான் இந்தியன் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சுவாரஸ்யமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேலன்ஸாக நம்ம பார்க்கணும். இதுல குடியரசுத் தலைவர் இவங்க வேணாம்னு சொல்லி ஒன்று செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு சட்டமான பிறகு உச்சநீதிமன்றம் எடுத்து அது தப்புன்னு ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிக்கலாம், அந்த அதிகாரம் இருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம பேசிக் இன்டென்ஷன் ஒன்றே ஒன்று தான். நேற்றைக்கு குடியரசுத் தலைவர் எழுப்பிய கேள்வியில் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டாவது கேள்வின்னு நினைக்கிறேன், அதில் வருது அஞ்சு நீதிபதிகள் தானே விசாரிக்க வேண்டும் அப்படின்னு. ரொம்ப நியாயமான கேள்வி மாதிரி தான் இருக்கு. இப்போ ஐந்து நீதிபதிகள் இதற்கு முன்பாக இந்திய வரலாற்றில் பல வழக்குகள் விசாரிச்சிருக்காங்க. இதே கவர்னர் குடியரசுத் தலைவர் சம்பந்தமாக அவங்க முடிவுகள் சம்பந்தமாக நீதிமன்றம் எடுக்கக்கூடிய முடிவு தான் எல்லாவற்றையும் விட கூட அப்படின்னு இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களா அப்படின்னா பல வழக்குகளில் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஐந்தே ஐந்து வழக்குகள் மட்டும் இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இந்த ஐந்து வழக்குகளும் நம்ம பட்டியலிட்டுட்டு அப்புறம் நம்ம அதனுடைய இன்டென்ஸான விஷயங்களுக்குள்ள தர்க்கத்துக்குள்ள வரலாம். நைன்டீன் செவன்டி ஃபோரில் Shamsher Singh versus state of Punjab அப்படிங்கிற வழக்கு, அது ஏழு நீதிபதிகள் அமர்வு. அன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த திரு ஏ என் ராய் அவர்கள் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வு அதை விசாரிக்கிறது. அப்படி விசாரிச்சுட்டு அவங்க அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நகர்த்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஜ ஒரு கவர்னர் இருக்கிறார் அப்படின்னா அந்த கவர்னர் ஒரு மசோதாவின் மீது நம்பிக்கை கொண்டு அது சரியா இருக்கு என்று சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைஞ்சு கையெழுத்து போடுறதுங்கிறது கவர்னர் என்கிற தனிநபர் அது சரியா யோசிச்சுட்டு இது கரெக்டாக தானே இருக்குன்னு நினைச்சு கையெழுத்து போடுறது இல்லை.
அந்த மாநிலத்தினுடைய கேபினட் அமைச்சரவை, அந்த அமைச்சரவை அந்த மசோதாவின் மீது முழு திருப்தியோடு சாட்டிஸ்ஃபேக்டரியா இருந்து ஒப்புதல் அளிப்பது தான் கவர்னருடைய ஒப்புதலாக கொள்ளப்படும். கவர்னர் என்கிற தனி மனிதரை நீங்க என்டிட்டியா பிரிச்சு பார்க்க முடியாதுன்னு உச்ச நீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் அமர்வு நைன்டீன் செவன்டி ஃபோர்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த S R Bommai versus Union of India வழக்கு. பொம்மாய் வழக்கு. அதுக்கு முன்பு வரைக்கும் குடியரசுத் தலைவர் நினைத்தால் ஒரு ஆட்சியை எப்போ வேணாலும் கலைக்கலாம், கலைச்சிட்டு எப்போ வேணாலும் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தி கவர்னரை வச்சு ரூல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இருந்தது. அதற்கு முன்பு வரைக்கும் பல நூறு நூற்றுக்கணக்கான அரசாங்கம், நூறு அரசாங்கம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு அரசுகள் கலைக்கப்பட்டது அப்படிங்கிற எண்ணிக்கை அந்த காலகட்டத்தில் இருந்தது. அப்போ தான் அந்த கொஷின் ரைஸ் பண்ணும்போது ஒன்பது நீதிபதிகள் அமர்வு சொன்னது எஸ்ஆர் பொம்மாய் வழக்கில் நைன் ஜட்ஜஸ், இன்னைக்கு ஃபைவ் ஜட்ஜுங்கிறாங்களா, நைன் ஜட்ஜஸ் சொன்னாங்க, குடியரசுத் தலைவர் அப்படிலாம் நினைச்ச மாதிரிலாம் ஆட்சிகளை கலைச்சிட முடியாது. அவர் ஒரு முடிவை எடுத்தால் அது சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதா என்று உச்ச நீதிமன்றம் அதை ஜுடிஷியல் ரிவ்யூக்கு எடுக்க முடியும்னு ஒன்பது நீதிபதிகள் தெள்ளத் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, president order subjected to judicial review அப்படிங்கிறத உறுதி செய்த வழக்காக அது இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். Nineteen ninety four. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்தில் ஒரு வழக்கு வருது. பீகாரில் ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துகிறார்கள். Rameshwar Prasad versus Union of India அப்படிங்கிறது தான் வழக்கு. ஐந்து நீதிபதிகள் அமர்வு. அவங்க அஞ்சு பேரும் உட்கார்ந்து அன்னைக்கு எடுத்துட்டு சொல்றாங்க. அங்கே என்னன்னா யாருக்குமே மெஜாரிட்டி வரல. யாருக்கும் மெஜாரிட்டி வராதப்ப என்ன பண்றாரு, தேர்தலுக்கு பின்னாடி கூட்டணி புதுசாக அமைச்சு ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அப்படி ஃபார்ம் பண்ண விடலை, கலைச்சிடுறாங்க. கலைச்சிட்ட பிறகு போகுது, குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல் செய்தது தவறு என்று உச்சநீதிமன்றம் அதை ரத்து செய்கிறது. ரத்து செஞ்சுட்டு அவங்க சொல்றாங்க, குடியரசுத் தலைவரோ ஜனாதிபதியோ அவங்கள நேரடியாக கோர்ட்டுக்கு கூப்பிட்டு விசாரிக்க முடியாது. ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தொன்னு அவங்களுக்கு கொடுக்குற இம்யூனிட்டிங்கிறது அவங்கள வந்து கூப்பிட்டு விசாரிக்காமல் இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு சிறை தண்டனையோ இல்லை ஃபைனோ இது கொடுக்காம இருக்கிறதுக்கு தான். ஒருவேளை குடியரசுத் தலைவர் அல்லது கவர்னருடைய நோக்கம், அவருடைய செயல்பாடுகள் மேலஃபைடாக, உள்நோக்கம் கொண்டதாக, மோசமான நோக்கம் கொண்டதாக அல்லது இர்ரெலவெண்ட் கிரவுண்ட்ஸ், போதுமான அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் அவர்கள் முடிவெடுத்திருந்தால் அதை நீதிமன்றம் விசாரித்து பரிசீலித்து சரி தவறு என்று சொல்வதற்கு, ரத்து செய்வதற்கு எந்த தடையும் இல்லைன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சுல உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அமர்வு சொன்னாங்க. பாயிண்டா பாயிண்ட் டேக்கனா மூணு. நாலாவது கேஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மோடி அரசு வந்த பிறகு இதே மாதிரி குடியரசுத் தலைவர் ஆட்சி அருணாச்சல பிரதேசத்தில் அமல்படுத்தப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அஞ்சு பேரும் ஒரே தீர்ப்பு கொடுத்தாங்க. இதை அமல்படுத்தியது செல்லாது. மோடி அரசு அன்றைக்கு இருந்த குடியரசுத் தலைவரின் மூலமாக அமல்படுத்திய குடியரசுத் தலைவர் ஆட்சியை நாங்கள் ரத்து செய்துவிட்டு ஏற்கனவே யார் முதலமைச்சராக இருந்தாரோ அவரை மீண்டும் முதலமைச்சராக நாங்கள் உட்கார வைக்கிறோம். நாங்கள் நீங்க பாருங்க, மொத்தமா அதிகாரத்தையே பிடுங்கி கலைச்சி அவங்களுக்கு ஒண்ணுமில்லை நாக்கின பிறகு அதே அமைச்சரவை அதே முதலமைச்சர் அப்படியே ரெஸ்டோர் பண்றோம்னு தூக்கி உட்கார வச்சது உச்சநீதிமன்றம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமை நீதிபதி, அவர் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு, சிவசேனா வழக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. உத்தவ் தாக்கரே வந்து கிட்ட இருந்து ஷிண்டேவை பிரித்து கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த பிரிச்சது சரியா தவறா, அதுக்குள்ள அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கான திட்டங்கள் இருப்பதாக சொல்லும்போதே கவர்னர் என்ன சொல்லிட்டாரு, அவராக கூப்பிட்டு நீங்க உடனடியாக நிரூபிக்கணும் அப்படின்னாரு. உத்தவ் ராஜினாமா பண்ணிட்டாரு. சந்திரசூட் அவர்கள் சொன்னாரு, இவரை வந்து கவர்னர் கூப்பிட்டு நீங்க நிரூபிங்கன்னு சொன்னது சட்டவிரோதம். ஒருவேளை உத்தவ் தாக்கரே ராஜினாமா செய்யாமல் இருந்திருந்தால் அவரை நாங்கள் முதலமைச்சராக மீண்டும் உட்கார வைத்திருப்போம் அப்படின்னு இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்னார். எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதுன்னாரு. உத்தவ் தாக்கரே ராஜினாமா பண்ணிட்டாரு. திரும்ப ஷிண்டே கூட்டணியை மாத்தினாங்க, அமைச்சாங்க, போச்சு, வந்துச்சு, முடிஞ்சது. ஆனா சட்ட ரீதியிலாக கவர்னர் செய்தது தவறு என்று ரத்து செய்யக்கூடிய இடத்துக்கு உச்சநீதிமன்றம் வருகிறது. கடந்த காலத்தில் I think மேகாலயான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி கட்சி தாவி போனது வருஷ கணக்கில் அது வந்து முடிவெடுக்கப்படாமல் இருந்தது. டிஸ் டிஸ்குவாலிஃபிகேஷன் பெட்டிஷன், இந்த கட்சி தாவுவாங்க இல்லைங்களா, உள்ளே இருந்துகிட்டே வேற கட்சிக்கு இந்த கட்சிக்கு எதிராக உள்ள ஓட்டு போடுறது, அவங்க தனியாக பிரிஞ்சு ரிபல் எம்எல்ஏஸாக இருப்பாங்க. அதில் ஸ்பீக்கர் பல நாட்களாக பல ஆண்டுகளாக முடிவெடுக்காமல் இருந்தார். I think மேகாலயான்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். உச்சநீதிமன்றம் எடுத்தது. அதில் ஏன்னா எவ்வளோ நாளைக்குள்ள ஸ்பீக்கர் முடிவெடுக்கணும்னு சட்டத்தில் சொல்லலை, இப்போ கவர்னருக்கு சொல்கிறாங்களே அதே தான் என்று சொன்னபோது இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் சொன்னது மூணு மாதத்துக்குள்ளே அவங்க முடிவெடுக்கணும், மூன்று அல்லது ஆறு மாதம், அதை ரெண்டுத்துல ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணாங்க. இனிமே இதுதான், எந்த பெட்டிஷன் அப்படி வந்தாலும் சபாநாயகர் அடுத்து இவ்வளவு நாட்களுக்குள்ள இந்தியா முழுக்க இனிமேல் முடிவு செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு ஸ்லாபை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிறது. நான் சொன்ன இந்த ஐந்துமே, அது சம்ஷேர் சிங் எழுபத்தி நாலு ஆகட்டும், தொண்ணூற்றி நாலு ஆகட்டும், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆகட்டும், ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகட்டும், ஐந்து நீதிபதிகள், ஏழு நீதிபதிகள், ஒன்பது நீதிபதிகள்னு திரும்ப திரும்ப இவ்வளோ பேர் சொன்ன பிறகும் மோடி அரசு கேட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேதக ஆளுநர் அவர்கள், அதே போல உச்சநீதிமன்றம், குடியர இவங்க குடியரசுத் தலைவர் அவர்கள், இவங்கெல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றினார்களா என்கிற கேள்வி நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்பது இன்றைக்கு குடியரசுத் தலைவரிடமிருந்து அந்த கேள்வியை கேட்பதன் மூலமாக உச்சநீதிமன்றம் ஒரு பதிலை கொடுத்தால் இந்த பதிலை வைத்து இந்த ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்புல அப்ப இதுக்கு மாறா இருக்கு, இதுக்கு தடை கொடுங்க என்று கேட்பது தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறது. அதனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இது வரும் தமிழ்நாட்டுக்கானதில்லை, ஏன்னா இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கானதும்னா இந்த தீர்ப்பை தடுக்க வருவது என்பது ஒட்டுமொத்த மாநிலங்களுடைய உரிமைக்கும் எதிரானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது, சட்ட ரீதியிலாக இப்போ இதுக்கு அநேகமாக கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அமைக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஆரம்பத்திலே தடை கொடுக்குமா, இப்படியான பல கேள்விகள் இருக்கிறது. எப்படி அதனுடைய பயணம் அவிழ்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.